சென்னை கோபாலபுரத்தில் இயங்கி வரும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்தொன்பது ஆசிரியர்கள் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். ஆண் பிள்ளைகள் மட்டுமே படிக்கும் இப்பள்ளியில் பெண் பிள்ளைகளையும் படிக்க வைப்பதாகவும் பெண் பிள்ளைகள் படித்து வரும் நிலையில் பல தவறுகள் நடந்து வருகிறது என்றும் சமூக ஆர்வலர் செந்தில்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த பள்ளியில் சில சம்பவங்கள் நடந்ததற்கு காரணமாக நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வருவதாகவும் அதனை பொருட்படுத்தாமல் அரசாங்க உத்தரவை மீறி நடந்து கொண்டிருக்கிறது என்றும் புகார் தெரிவித்தார். இந்த பள்ளியில் காலாண்டு பரீட்சை நடக்கும் பொழுது நேர்காணலும் நடக்கிறது. இதில் மாணவர்களின் பரீட்சை முக்கியமா அல்லது நேர்காணல் முக்கியமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு இப்பள்ளி நிர்வாகம் பதிலளிக்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்துள்ளார்.
கோபாலபுரம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நிர்வாக சீர்கேடு நடந்துகிட்ருக்கு. இது சம்பந்தமாக பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்டையும் சொல்லி நேற்றுக்கு கூட மாவட்ட கல்வி அலுவலர் நேரில் வந்து காலாண்டு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது தலைமை ஆசிரியருக்கான நேர்காணல் நடத்தக்கூடாது, அது போக அந்த நேர்காணல் நீங்கள் நடத்துனீங்கன்னா அந்த இடத்துல ஹையர் செகண்டரி நேர்காணல் அப்போது ஒரு டிஇஓ போஸ்ட்டுக்கு ஈக்குவலண்டான நபர் இன்டர்வியூ பேனலில் இருக்கணும், இல்லாட்டி ரிட்டையர்டு தலைமை ஆசிரியர் ஹையர் செகண்டரி தலைமை ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னு எவ்வளவோ விதிமுறைகளை சொல்லியும் அவங்க எதையுமே இது பண்ணாமல் இப்போ காலாண்டு தேர்வு நடந்துட்டு இருக்குது. ஆனால் உள்ள நேர்காணலும் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி அந்த சப்ஜெக்ட் எந்த தேர்வோ அந்த தேர்வு ஆசிரியரையும் வச்சு நேர்காணல் பண்ணுறாங்க. அங்கே முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பள்ளி வந்து கோபாலபுரத்தை சுற்றி இருக்கக்கூடிய ச அனைத்து சமுதாயத்து மக்களும் சேர்ந்து உருவாக்கப்பட்டது ஏழை மாணவர்களுக்காக. ஆனால் இன்றைக்கி இந்த பள்ளி முழுக்க முழுக்க ஒரு சமுதாயத்தின் கைக்கு போயிருச்சு. அவங்க எல்லாருமே வயதில் சீனியர் சீனியர் சிட்டிசன். பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த எந்த ஒரு சட்ட ரீதியும் தெரியலை. உள்ள பணி செய்து கொண்டிருக்கும் ஒரு ஆசிரியரை மேலே ஏறி போயிட்டுருக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக இந்த பள்ளி சார்பாக கிட்டத்தட்ட சுமார் நான்கு ஐந்து வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. அதில் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிர்த்தே ஒரு மூத்த வழக்கறிஞர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அதே வழக்கறிஞர் ஸ்கூல் சார்பாக வழ வாதாடிக்கிட்டு இருக்கார். இது எப்படின்னு கேட்டால் யாருக்குமே சொல்ல தெரியலை. கடந்த மாதம் இப்பள்ளியில், அதை நம்ம பேச வேண்டாம், அந் இப்பள்ளியில் நடந்த ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வு இங்கே நடந்ததான்னு கேட்டால் அது அரசு அரசு பள்ளி, கோபாலபுரம் அரசு பள்ளி, எங்கள் பள்ளி இல்லைங்கிறாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க நடந்தது கோபாலபுரம் ஆண்கள் மேல்நிலை பள்ளி தான், அரசு உதவி பெறும் பள்ளி தான். உங்கள் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில் பெண் குழந்தைங்க படிக்குதுன்னா இதுக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்கன்னா அவங்ககிட்ட பதில் கிடையாது.
இது எவ்வளோ நிர்வாக சீர்கேடுன்னு பாருங்கள். நேற்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மா தென் சென்னை மாவட்ட கல்வி அலுவலர் வந்து வழிமுறை விதிமுறை எல்லாம் சொல்லியும் இவங்க சரி செய்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த பில்டிங்கை வச்சு சொசைட்டி என்கின்ற அடிப்படையில் ஒரு வருமானத்தை பார்த்துட்ருக்காங்க. உள்ள பணி செய்யக்கூடிய ஆசிரியர் ஒரே ஒரு நபர் தவறான வழிமுறையை சொல்லி, ஏன் பள்ளிக்கல்வி இயக்குனர் ஐயா போட்ட உத்தரவே பின்பற்றாமல் இந்த ஆசிரியர் இன்றைக்கி பணியில் இருக்காரா இல்லையான்னு கேட்டால் தெரியலேங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த ஆசிரியர் பணியில் இருக்கிறார். ஆனால் அந்த ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடாதுன்னு முனைவர் திரு கண்ணப்பன் ஐயா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே உத்தரவு போட்டிருக்கிறார். இது ஒரு சப்ஜெக்ட். அடுத்து இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை வந்து சுமார் நூற்றி எண்பத்தாறு. ஆனால் பத்தொம்போது டீச்சர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மாதத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்ச ரூபா சம்பளமாக போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே இருக்க வேண்டிய அப்போ பத்தொம்போது டீச்சருக்கு இங்கே இருக்க வேண்டிய மாணவர் விகிதாச்சாரம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஐநூறு மாணவர்கள். அதுக்கும் சரியான ரெக்கார்டு கொடுக்கல. ஆகவே இந்த செய்தியின் வாயிலாக அரசாங்கத்திற்கு மாண்புமிகு மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஐயாக்கு இந்த தகவலை கொண்டு செல்கிறது தான் என்னுடைய விஷயமா வச்சுருக்கேன்.
செங்கல்பட்டு அடுத்த வளர்க்குன்றம் கிராமத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த கிராமத்தில் உள்ள தெருக்களில் எப்போதும் இருபதற்கும் மேற்பட்ட தெருநாய்கள் சுற்றித் திரிவது வழக்கம். இந்நிலையில் பஜனை கோவில் தெருவை சேர்ந்த ஜெயக்கொடி என்ற மூதாட்டி தெருக்குழாயில் தண்ணீர் பிடிக்க சென்றார். அப்போது அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த வெறிநாய் ஒன்று மூதாட்டியை கடித்தது. தொடர்ந்து அதே கிராமத்தில் தெருவில் நடந்து சென்ற பதினான்கு வயது சிறுவன், மூன்று பெண்கள் உட்பட ஏழு பேரை கால் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வெறிநாய் கடித்து குதறியது. இதனையடுத்து வெறிநாய் கடித்து காயமடைந்த அனைவரும் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் கிராமத்தில் அதிகரித்து வரும் தெருநாய்களை கட்டுப்படுத்த ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்ணல் காந்தியடிகள் பிறந்தநாளை முன்னிட்டு தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் சென்னை வேளச்சேரி மின்சார ரயில் பணிமனை சார்பில் மின்சார ரயில்வே மண்டல மின் பொறியாளர் ராமச்சந்திரன் தலைமையில் வேளச்சேரி மின்சார ரயில்வே பணிமனை அருகில் உள்ள இரண்டு ஏக்கர் புதர் மண்டியிருந்த இடத்தை பணிமனை பணியாளர்கள் தூய்மைப்படுத்தினர். மேலும் ட்ரீம்ஸ் பவுண்டேஷன் மற்றும் குருநானக் கல்லூரி மாணவர்கள் உதவியுடன் பாதாம், நாவல், கொண்டேரி உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்ட நீர்நிலை சார்ந்த மரக்கன்றுகளை கூட்டாக சேர்த்து நட்டு வைத்தனர். செங்கல்பட்டு அடுத்த புலிப்பாக்கம் காந்தலூர் பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். இவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விபத்தில் கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் காலை வழக்கம் போல் தனது வீட்டின் அருகே நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கும் போது மர்ம நபர்கள் சிலர் சரவணனின் தலை மற்றும் முதுகு பகுதியில் அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர்.
இதனை கண்ட வழியாக சென்ற மக்கள் இதுகுறித்து ஆம்புலன்ஸிற்கும் செங்கல்பட்டு தாலுகா போலீசாருக்கும் தகவல் அளித்தனர். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஆம்புலன்ஸ் செவிலியர் சரவணனை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் சரவணனை கொலை செய்தது யார், எதற்காக கொலை செய்துள்ளனர் என்பது குறித்து செங்கல்பட்டு தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகரப் பகுதியில் ஐந்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஆத்தூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள திரையரங்கு ஒன்றில் திரைப்படம் பார்க்க வந்த ஆத்தூரை சேர்ந்த வழக்கறிஞர் ஜெயக்குமார் என்பவர் திரைப்பட காட்சியின் இடைவெளியின் போது திரையரங்கில் செயல்பட்டு வரும் கேன்டீனில் பப்ஸ் வாங்கி சாப்பிட்டுள்ளார். அப்போது பப்ஸில் கெட்டுப்போன நிலையில் துர்நாற்றம் வீசியதால் உடனடியாக கேன்டீனில் பணிபுரியும் ஊழியரிடம் இது குறித்து கேட்டபோது பணியாளர்கள் முறையான பதில் அளிக்காததால் உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளார். அதன் பெயரில் அங்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி கண்ணன் திரையரங்கில் உள்ள கேன்டீனில் ஆய்வு மேற்கொண்டு அங்கு வைக்கப்பட்டுள்ள கெட்டுப்போன பப்ஸ் மற்றும் காலாவதியான உணவு பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்து கேன்டீனிற்கு சீல் வைத்தனர். தஞ்சாவூர் விளையாட்டு வலுதூக்கும் சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான வலுதூக்கும் போட்டி அண்ணா நூற்றாண்டு அரங்கில் நடைபெற்றது. இப்போட்டியினை தஞ்சை மாவட்ட வலுதூக்கும் சங்க தலைவர் வழக்கறிஞர் ராஜ்குமார் துவக்கி வைத்தார். Sub junior, sub senior, senior என ஆறு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த வலுதூக்கும் போட்டியில் நூற்றி ஐம்பது ஆண் பெண்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற வலுதூக்கும் வீரர்களுக்கு கோப்பைகள் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டன. இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்திற்கு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து வருகின்றனர். இந்நிலையில் வார விடுமுறை நாளான இன்று உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பைகாரா படகு இல்லத்தில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. மேலும் முக்குருந்தி தேசிய பூங்கா அடிவாரத்தில் அமைந்துள்ள பைக்காரா படகு இல்லத்தில் சுற்றுலாத்துறையின் சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள அதிவிரைவு படகு மற்றும் பைக் வடிவிலான அதிவேக படகு போன்று தண்ணீரில் அதிவேகமாக செல்லும் ஸ்கூட்டி போட் படகில் இளைஞர்கள் ஆர்வத்துடன் சவாரி செய்து மகிழ்ந்தனர். அதேபோல் குடும்பம் குடும்பமாக வரும் சுற்றுலா பயணிகள் மேகமூட்டத்தின் நடுவே மிதவை படகில் இயற்கை காட்சிகளை ரசித்தபடி பயணித்து மகிழ்ந்தனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே இளமானூரை சேர்ந்தவர் மனோபாலன். இவரும் அவரது சகோதரரும் பெரும்பச்சேரியில் உள்ள ஓர் உணவகத்தில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த நாகதாபுரத்தை சேர்ந்த சண்முக பாண்டியன் மனோபாலனிடம் தகராறு செய்து கத்தியால் குத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த மனோபாலன் மதுரை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்த புகாரின் பெயரில் இளையான்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து சண்முக பாண்டியனை கைது செய்த நிலையில் தற்போது அவர் எங்கு இருக்கிறார் என்பது குறித்து தெரியவில்லை. இந்நிலையில் சண்முக பாண்டியனை போலீசார் அடித்து கொலை செய்து விட்டதாக கூறி நாகநாதபுரம் கிராம மக்கள் போலீசாரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
நயினார்கோவில் பரமக்குடி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் மாற்றுப்பாதை மூலம் வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு வரவழைக்கப்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்னம் ஊராட்சியில் அன்னை உதவும் கரங்கள் அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது. இந்த அறக்கட்டளையின் சார்பில் பேரிடர் காலங்களில் வாழ்வாதாரத்தை இழக்கும் மக்களை தேடிச் சென்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அறக்கட்டளையின் முதலாம் ஆண்டு நிறைவடைந்ததை ஒட்டி பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் பிருத்திவிராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஊராட்சியில் நலிவடைந்த மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இலவச தையல் எந்திரம், வேட்டி சேலை, மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. திருவாரூர் தனியார் கூட்டரங்கில் தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்கத்தின் முப்பெரும் விழா மாநில பொதுச் செயலாளர் விவேக் தலைமையில் நடைபெற்றது. இந்த முப்பெரும் விழாவில் மாவட்டத்தில் காலியாக உள்ள தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பழுதடைந்த விடுதி கட்டிடங்கள் இயக்கப்படும் நிலையில் தனியார் இடத்தில் தற்காலிகமாக இயங்கும் விடுதிகளுக்கான முன்பணம் மற்றும் வாடகை முன்கூட்டியே ஆதிதிராவிட நலத்துறையால் வழங்கப்பட வேண்டும், எந்த காரணங்கள் கொண்டும் காப்பாளர்கள் காப்பாளர்களை நிர்பந்தப்படுத்தக்கூடாது உள்ளிட்ட இருபத்தி ஓரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து மற்றும் சக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருவாரூர் மாவட்டத்தின் சார்பில் நடத்தப்படக்கூடிய முப்பெரும் விழா விழா நிகழ்ச்சி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. பணி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, புதிய சங்க நிர்வாகிகளுக்கான அறிமுக விழா மற்றும் மாவட்ட பொதுக்குழு. அரசு இது ஒரு சிறப்பு துறை என்பதனால் இது ஏற்கனவே உள்ள முன்னுதாரணங்களை அடிப்படையாக கொண்டு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும். மற்ற துறைகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய மேம்பாட்டுக்காக இருக்கக்கூடிய ஒரு துறை இது. அதுல வேலை செய்யறவங்க எல்லாருமே பெரும்பாலும் அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள். ஆனா இவர்களுடைய குறையே கேட்காமல் இவருடைய குறைகளை செய்து கொடுப்பதற்கு ஒரு சில அலுவலர்கள் தொடர்ந்து மறுதளித்து வருவது இந்த அரசுக்கு வேண்டும் என்றே இவர்கள் கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறார்கள் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் தற்போது வரை விருதாச்சலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் கஞ்சா விற்றவர்கள், கஞ்சா வழக்கில் கைதானவர்கள் வீடுகளில் காவல்துறையினர் எட்டு குழுவாக பிரிந்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பெயரில் விருதாச்சலம் காவல் உதவி கண்காணிப்பாளர் கிரியாசக்தி தலைமையில் காவல் ஆய்வாளர் முருகேசன், காவல் உதவி ஆய்வாளர் சந்துரு மற்றும் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பல்வேறு குழுக்களாக பிரிந்து வீடு வீடாக சென்று சோதனையிட்டு கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டவர் உள்ளனரா என்றும் அவரது நடவடிக்கைகள் எவ்வாறு உள்ளது என்றும் அவரது உறவினர்கள் முகவரிகள் சரியாக உள்ளதா என்றும் விசாரணை மேற்கொண்டனர்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மற்றும் இலால்குடி அரசு மருத்துவமனையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மருத்துவமனையின் உட்கட்டமைப்பு வசதிகள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் வருகை பதிவேடு, மருந்து இருப்பு பதிவேடுகள் ஆகியவற்றை பார்வையிட்டு நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் சிகிச்சை பெற வந்த பொதுமக்களிடமும் கலந்துரையாடினார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோவின் பிறந்தநாளை ஒட்டி கோவை மண்டல இளைஞரணி சார்பில் மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் ரத்னசாமி தலைமையில் இரத்த தான முகாம் திருப்பூர் தாராபுரம் சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது. இதில் எண்பத்தி ஒரு நபர்கள் கலந்து கொண்டு இரத்தத்தை தானமாக வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி தாய்மார்களை பரிசோதனை செய்யும் அறையில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் மருத்துவமனையில் இருந்த ஏசி, பிரிட்ஜ் மற்றும் பெட் உள்ளிட்டவைகள் எரிந்து நாசமாகின. இதனையடுத்து ஊழியர்கள் கொடுத்த புகாரின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த ஆர் எஸ் மங்கலம் தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். மேலும் இந்த தீ விபத்து குறித்து ஆர் எஸ் மங்கலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் மந்தியூர் அருகே உள்ள கோவிலூர் எண்மங்கலம் மலையனூர் பகுதியைச் சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்டோர் கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள தோட்டத்திற்கு கரும்பு வெட்ட சென்று வருகின்றனர். இந்நிலையில் வழக்கம் போல் சங்கரபாளையத்தைச் சேர்ந்த அஜித் என்பவருக்கு சொந்தமான சரக்கு வாகனத்தில் கரும்பு வெட்டும் தொழிலாளர்களை பாரதி நகரை சேர்ந்த ஓட்டுநர் சவுந்தரராஜன் அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது ஆலயங்கரடு அருகே குச்சிக்கிழங்கு மில் பகுதியில் உள்ள வளைவில் ஓட்டுநர் சவுந்தரராஜன் வாகனத்தை திருப்பிய போது கட்டுப்பாட்டை இழந்து சரக்கு வாகனம் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் காயமடைந்த கோவிலூரை சேர்ந்த இருசாயி, மேகலா, பெரியம்மாள், எண்மங்கலத்தை சேர்ந்த மேகலா, சரஸ்வதி உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்டோரை மீட்டு அந்தியூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் படுகாயமடைந்த ஐந்து பேர் பெருந்துறை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் இவ்விபத்து குறித்து அந்தியூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நம்பியூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகே தனியார் மதுபான கடை அமைப்பதற்கான அனுமதி பெற்று அதற்கான பணிகள் துவங்கப்பட உள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளி அருகே செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடையை பொதுமக்களின் போராட்டம் காரணமாக வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் அதே இடத்தில் தனியார் மதுபான கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நம்பியூர் வட்டார காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜவஹர் தலைமையில் நம்பியூர் பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திராவிடர் கழக மாவட்ட தலைவர் சென்னியப்பன், ஆதித்தமிழ் பேரவை மாவட்ட தலைவர் பொன்னுசாமி உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தூத்துக்குடியில் மகிழ்வித்த மகிழ் அறக்கட்டளை சார்பில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலும் மற்ற இரத்த தானம் குறித்து இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களிடமும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் நூறு இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், பெண்கள் ஆகியோர் இரத்த தானம் செய்தனர். இந்த இரத்த தான முகாமை தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் துவக்கி வைத்தார். இதில் பெறப்படும் நூறு யூனிட் ரத்தம் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ரத்தம் தேவைப்படும் நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்பட உள்ளது. புரட்டாசி மாசம் எதிரொலியால் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வாரச்சந்தையில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து விவசாயிகள் தங்களது விளை நிலங்களில் விளைக்கப்படும் காய்கள், கீரை வகைகள் மற்றும் தானியங்கள் ஆகியவற்றை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். விலை சற்று அதிகமாக இருந்தாலும் பொதுமக்கள் அதிக அளவில் வாங்கிச் சென்றனர். காய்கறி வியாபாரம் அமோகமாக நடைபெற்றதால் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலும் எப்போதும் ஆயிரக்கணக்கில் ஆடுகள் விற்பனை நடைபெறும் சந்தையில் இன்று ஐநூற்றிற்கும் குறைவான ஆடுகளையே விற்றன. இதனால் ஆட்டு சந்தை வெறிச்சோடி காணப்பட்டதுடன் விற்பனையும் மந்தமாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான பன்னந்தூர், வாடமங்கலம், பாரூர், மஞ்சமேடு, அரசம்பட்டி, அகரம் உள்ளிட்ட பகுதிகளில் பெரும்பாலான விவசாய நிலங்களில் விவசாயிகள் நிலக்கடலை சுமார் மூன்றாயிரம் ஏக்கர் அளவில் பயிர் செய்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக நிலக்கடலை வளர்ச்சிக்கு ஏற்ற அளவிற்கு மழை பெய்தாலும் தண்ணீர் கிடைத்தாலும் நன்கு விளைந்த நிலையில் தற்போது அறுவடையின் போது ஈரப்பதம் இல்லாத காரணத்தினால் கடலை அறுவடை செய்வதில் சிரமம் ஏற்பட்ட நிலையில் விவசாயிகள் வாடகைக்கு டிராக்டர் மூலம் தண்ணீர் கொண்டு வந்து நிலங்களில் விட்டு குளிர்ந்த பின்னர் நிலக்கடலையை அறுவடை செய்து வருகின்றனர். செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில் கடந்த பதினாறாம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியினர் காலாவதியான பரனூர் சுங்கச்சாவடியை உடனே அகற்ற வேண்டும் என்றும் கட்டணம் என்ற பெயரில் கொள்ளையடிப்பதாக கூறி சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிய அரசிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சிலர் சுங்கச்சாவடியில் இருந்த மூன்று பூத்களில் இருந்த கண்ணாடியை உடைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் சிலரை கைது செய்து காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல முயன்றனர். அப்போது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மனிதநேய கட்சியினர் காவல்துறையினர் வாகனத்தை வழிமறித்து வாகனத்தில் இருப்பவர்களை கீழே இறக்கிவிட வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு சாலை மறியல் செய்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக பரனூர் சுங்கச்சாவடி சார்பில் செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பெயரில் வழக்கு பதிவு செய்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே காந்திநகர் அண்ணா தெரு பகுதியைச் சேர்ந்த முகமது அசாருதீன் என்பவரை கைது செய்து செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.